liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
annamalai அவர்கள் அண்மையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நியூஸ் எய்ட்டீன் தொலைக்காட்சியில் நடந்த ஒரு பேட்டியை குறித்து அவர் பேசியிருக்காரு. அது பத்திரிகையாளர் கார்த்திகை செல்வன் மற்றும் அமைச்சர் உதயநிதி அவர்கள் இருவருக்கும் இடையே நடந்த உரையாடல். அது அந்த பேட்டியை மையப்படுத்தி annamalai அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அந்த அவர் சொ அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் சொல்லலாமா வேண்டாமான்றதே ஒரு பெரிய தயக்கம்தான். பொதுவெளியில் அதை பேச முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் அவரே வந்து திரும்பியும் அதை பற்றி பேசி விளக்கம் கொடுத்துருக்காரு. அதை மீண்டும் மீண்டும் அந்த பதத்தை பயன்படுத்துவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால நான் வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். பார்த்து பக்குவமாக பல்லுபடாமல் அப்படின்னு அந்த வார்த்தையை அவர் சொல்லி முடிக்கிறார். அது அது வந்து சமகாலத்தில் அது அது மிகவும் ஒரு கொச்சையான ஆபாச சொல் அப்படின்றது அது தெரியாமல் அவர் பயன்படுத்திட்டாரா, அது அல்லது அது உண்மையாலுமே வழக்காடு மொழியாக கொங்கு மண்டலத்தில் இருக்கா அப்படின்றது நமக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் தொடர்ந்து பத்திரிகையாளர்கள்ட்ட இப்படி ஒரு ஒரு பொதுவெளியில் பத்திரிகையாளர்கள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல அது தெரிந்தே பயன்படுத்திட்டாரா இல்லை அது தெரியாமல் பயன்படுத்திட்டாரா அப்படின்றது நமக்கு தெரியல. நீங்கள் எப்படி அதை புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, annamalai வந்து யதார்த்தமாக பேசியிருக்கிறார் என்றுதான் நான் வந்து அதை புரிஞ்சுக்கிறேன். ஏன்னு கேட்டா, ஆனா பல்லுப்படாமன்றது ஒன்னும் தவறு இல்லைன்னு அவரே சொல்லியிருக்காரு. அப்ப அது தவறு இல்லைன்னு அவர் நம்புறாரு, அதனால அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம அதையே வந்து எப்படி கேட்கிறோம் அப்படின்னா, எப்படி கேட்க வேண்டியிருக்குன்னா, அமித்ஷா வந்து மோடிக்கு பல்லுப்படாம என்ன கத்துக்கிட்டாரோ, அமித்ஷா கிட்ட நம்ம annamalai பல்லுப்படாம என்ன கத்துக்கிட்டாரோ, அதுக்கு முன்பு கர்நாடகாவுல இவரு பல்லுப்படாம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரோ, இப்ப தமிழ்நாட்டுல பல்லுப்படாம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரோ, மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து பல்லுப்படாம என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ, இதையெல்லாம் தான் உதயநிதி ஸ்டாலின் செய்து விட்டதாக அவர் பேசுகிறார். இப்ப உதயநிதி ஸ்டாலின் குறித்து அவர் பேசியிருக்கிற செய்திக்கு நம்ம இந்த செய்தியை பதிலாக annamalaiக்கு கொடுப்போம், பல்லுப்படாம அப்படின்றது. ஆனா கொங்கு மண்டலத்துல இந்த வழக்கு மொழி இருக்கிறது என்று சொல்லி ஒட்டுமொத்த கொங்கு மண்டலத்தையும் இழிவான நிலைக்கு கொண்டு போய் தள்ளியிருக்கிறார். நீங்க தமிழ்நாட்டுல பல வழக்கு மொழிகள் இருக்கு. தொண்டை மண்டலமாக இருக்கக்கூடிய திருவள்ளூர், வேலூர், திருவண்ணாமலை இந்த பகுதிகளில் ஒரு மொழி பேசுவாங்க. சென்னையை ஒட்டி இருக்க பகுதிகளில் ஒரு மொழி பேசுவாங்க. தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற காவிரி தீரத்தில் ஒரு மொழி பேசுவாங்க. சோழ மண்டலத்துல ஒரு மொழி பேசுவாங்க. தென் மாவட்டத்துல ஒரு மொழி பேசுவாங்க. மொழினா தமிழ் மொழி தான், ஆனா அதனுடைய வழக்கு வேறு மாதிரியாக இருக்கும். நீங்க வாங்க போங்க என்று பன்மையோடு பண்போடு விழிக்கிற ஒரு வழக்கம் வந்து கொங்கு மண்டலத்துல மட்டும்தான் இருக்கு. அண்ணா ஏனுங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, இப்படிதான் பேசுவாங்க அவங்க.
அண்ணன் என்கின்ற வார்த்தை தவறாமல் சிறு குழந்தையை கூட பேசுகிற, வாங்க போங்க என்று நயத்தோடு அவ்வளவு மரியாதையாக கண்ணியமாக பேசக்கூடிய மக்கள் வாழுகிற பகுதி kongu mandalam. நீங்க கொங்கு மொழியே அப்படித்தான் இருக்கும். அண்ணன் சத்யராஜ் வழக்கமா பேசுறது கொங்கு மொழிதான். அவர் கொங்கு மண்டலத்துக்காரர். அவர் பேசுகிற போதே நகைச்சுவையாக அவர் பேசுவார், பகடியாக பேசுவார், நோ ஏனுங்கண்ணா என்று பேசலாம். ஆனால் அந்த மொழிக்கென்று ஒரு பண்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே பேசப்படுகிற மொழியில் மாண்பு குறையாமல் பேசப்படுகிற மொழி கொங்கு மண்டலத்தில் பேசப்படுகிற மொழிதான். ஆனால் அந்த கொங்கு மண்டலத்தினுடைய மொழிக்கு இன்றைக்கு ஒரு இழிவை தேடி தந்திருக்கிறார் annamalai. பத்திரிகையாளர்கள் கண்டனம் தெரிவிக்க வேண்டியதில்லை. கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொங்கு மண்டலத்திற்குள் annamalaiயை நுழைய விடாமல் விரட்டி அடிக்க வேண்டும். ஏன்னு சொன்னா இத்தனை ஆண்டு கால மாண்பு அந்த மண்ணுக்கு உரியது. நான் சொன்னேன் இல்லையா, அந்த வழக்கு மொழி எப்படி பேசுகிறார்கள் என்று சொல்லி. நீங்க உலகம் முழுக்க யாருகிட்ட போய் கேட்டாலும் கொங்கு மண்டலத்தில் பேசுகிறவர்களுடைய கொஞ்சம் தமிழுக்கு நான் எப்போதுமே வந்து செவி கொடுப்பதற்கு தயாராக இருந்தேன் என்று சொல்லக்கூடியவர்களை தான் நீங்கள் பார்க்க முடியும். வேறு யாரும் அந்த மொழியை அவ்வளவு அழகாக அவ்வளவு நேர்த்தியாக கையாண்டவர்கள் அல்ல. அந்த மக்களையே இழிவுபடுத்துகிற வகையில் annamalai பேசிக்கா, சார் நான் வந்து சோழ மண்டலத்துல பிறந்திருக்கிறேன் சார், என் மண்ணை நான் கொச்சைப்படுத்த முடியுமா? எங்க ஊருக்கு இருக்கக்கூடிய வரலாற்றை நான் மறைக்க முடியுமா? என்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக நான் வந்து எங்களுடைய ஊரை, எங்களுடைய மக்களை, எங்களுடைய மொழியை, எங்களுடைய வழக்கத்தை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசுகிறேன் என்று சொன்னால் அரசியல் லாபத்துக்காக எவ்வளவு பெரிய அயோக்கிய செயலையும் செய்வதற்கு துணிந்திருக்கிறேன் என்ற அர்த்தம் இல்லையா? நீ சொல்றிய, மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்றிய, நான் கொங்கு மண்டலத்துல பிறந்திருக்கிறேன்னு சொல்றிய, கொங்கு மண்டலத்தை இந்த அளவுக்கு கேவலமாக இழிவுபடுத்தி வச்சிருக்கிறேன். நீ சொன்ன செய்தியை விட நீ கொடுத்த விளக்கம் அருவருக்கத்தக்கதா இருக்கு. நீ அந்த செய்தியை பேசுனதோட கூட விட்டிருந்திருக்கலாம். எனக்கு நீங்க சொன்னீங்க, ரொம்ப பத்திரிகையாளர்களுக்கே உரிய மாண்போடு நீங்க சொன்னீங்க. அந்த வார்த்தையை சொல்வதற்கே கூச்சமாக இருக்குது. எனக்கு கூட கூச்சமா தான் இருந்தது பிரதமரை பார்த்து அப்படி சொல்றமேன்னு. இந்த இந்த நேர்காணலுடைய துவக்கத்தில் பிரதமரை, மரியாதைக்குரிய அமித்ஷாவை அரசியல் ரீதியாக விமர்சித்திருக்கிறோம். பெரியார் வழியில் அண்ணா வழியில் வந்திருக்கிற காரணத்தால் நமக்கு அருவருப்பாக இருக்கிறது. போலீஸ்காரன் அடிச்சா அடிய பட்டுக்கோன்னு சொன்ன பெரியார் வழியில் வந்திருக்கிறோம் சார். ஜனநாயக வழியில் அண்ணா அவர்கள் எப்படி வார்ப்பித்திருக்கிறாரோ அதே மாண்போடு வந்திருக்கிறோம் அரசியல் களத்துக்கு. இப்படியெல்லாம் பேசுவதற்கு அருவருப்பாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரத்தை, அரசியல் மாண்பை, அரசியல் நாகரிகத்தை காலில் போட்டு மிதித்து கெடுத்து குட்டிச்சோறாக்கி இருக்கிறார் annamalai. அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் மாண்பே படுகொலியில் தள்ளப்பட்டிருக்கிறது என்றுதான் சொல்லப்பட வேண்டும். எவ்வளவு திமிர், எவ்வளவு அயோக்கியத்தனம்! ஒரு மனோநிலையிலேயே இயல்பாகவே இப்படி ஒரு அருவருக்கத்தக்க சிந்தனை இருந்தால்தான் இப்படி பேச முடியும். நீங்க சீமான் பேசுறத நம்ம பாக்குறோமா இல்லையா? இயல்பிலேயே சீமான் எப்படி பேசி பழக்கப்பட்டிருக்கிறாரோ அப்படியே தன்னுடைய தம்பிமார்களிடத்திலே பேசுகிறார். ஏதாவது போன் செஞ்சு கேட்டாக்க வைடா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார். நம்ம அந்த வார்த்தையை பயன்படுத்த முடியாது. பொது நாகரிகம் கருதி பயன்படுத்துவது மட்டுமல்ல, வீட்டிலேயே நம்ம அப்படி பேச மாட்டோம். அப்படி நம்ம பேசுகிறோம்னு சொன்னா நமக்கு எவ்வளவு பெரிய அருவருக்கத்தக்க சிந்தனை இருக்குன்னு அர்த்தம். அந்த மொழியை தானே இப்போது கையாண்டு கொண்டிருக்கிறார் annamalai. ஏன்னா annamalai இயல்பிலேயே ஒரு அருவருக்கத்தக்க மனிதராக இருக்கிறார். அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சிக்குள் யார் யாரோடு உறவில் இருக்கிறார்கள்ங்கிற ஆடியோ வந்துச்சு. அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற வீடியோ காணொலி வந்துச்சு. அண்ணாமலையினுடைய வருகைக்கு பிறகுதான் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மகளிர் அணியினரை உரசி கொண்டிருக்கிறார்கள் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள். பார்த்தோமா இல்லையா? சசிகலா புஷ்பாவை எந்த இடத்தில் எங்க வச்சு உரசினாங்கன்னு பார்த்தோமா இல்லையா? இதுக்கு முன்பு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு அரசியல் இழிவு நடந்திருக்கிறதா? இந்த மண் பெண்களை எந்த அளவுக்கு பாதுகாத்திருக்கிற மண் என்று சொன்னால் பெண்களுக்கு இடஒதுக்கீடு தந்து அவர்களை அதிகாரத்தில் அமர வைத்திருக்கும் என்பதை நான் இந்த நேரத்துல பதிவு செய்றேன். இது திராவிட இயக்கத்தினுடைய சாதனை. ஆனா பெண்கள் எல்லாம் அரசியலுக்கு போனா அவர்களை வந்து தகாத முறையில் தீண்டுவார்கள், அவர்களை தொடக்கூடாத இடத்தில் தொட்டு அவர்களை மாண்பு குறைவாக நடத்துவார்கள் என்கின்ற அரசியலை தமிழ்நாட்டில் மலிவான அரசியலை, இழிவான அரசியலை செய்ய துவங்கியது அண்ணாமலையினுடைய காலத்தில் தானே. annamalai தலைவரானதற்கு பிறகுதானே. ஒருமையிலே பேச முடியுதே. சூர்யா சிவா பேசினாரா இல்லையா? டெய்சி கிட்ட என்ன பேசினார்? அந்த வார்த்தைகளை கேட்க முடியுமா? காது கொடுத்து நம்ம யாருக்கிட்டையுமே பேச முடியாத வார்த்தையாச்சே, பொது வெளியில் வந்து அப்படி பேசுவதற்கே அச்சப்படுகிற வார்த்தையாச்சே. ஆனா சரளமாக பேசினாரே, எந்த தைரியத்தில் பேசினார்? annamalai தனக்கு பின்னால் இருக்கிறார் என்கின்ற தைரியத்தில் பேசினார். எனவே annamalai இந்த கொங்கு மண்டலத்தை இழிவுபடுத்தியது மட்டுமல்ல, இப்போது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தையே பாழ்படுத்தி இருக்கிறார். annamalai அரசியல் தலைவராக இருப்பதற்கல்ல, ஒரு சராசரி மனிதனாகவே இருப்பதற்கு தகுதியற்றவராக இருக்கிறார். இவ்வளவு கேவலமான மனநிலை, இவ்வளவு இழிவான சிந்தனையை கொண்டிருக்கிற ஒருவர் ஒரு அரசியல் களத்தில் பயணிக்க முடியும் என்று சொன்னால் இந்த அரசியலுக்கு இதைவிட சாபக்கேடு வேற ஏதாவது இருக்க முடியுமா? பத்திரிகையாளர்கள் இது வந்து பத்திரிகையாளர்கள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. உண்மையிலேயே பத்திரிகையாளர்களுடைய எதிர்ப்பு என்பது போதுமானதாக இல்லை, நான் அப்படித்தான் பாக்குறேன். இந்த அளவுக்கு உங்களை இழிவுபடுத்தி இருக்கிறாரே annamalai, இதுவே வேறு ஒரு தலைவர் இழிவுபடுத்தி இருந்தால், திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இழிவுபடுத்தி இருந்தால் பத்திரிகையாளர்கள் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பாங்க. நீங்க தானே ப்ரமோட் பண்ணீங்க. அவர் பேருந்து யாத்திரை போனதா நடந்து போற யாத்திரை மாதிரி அதுவோ லட்சக்கணக்கான மக்கள் இயல்பாகவே கூடுற மாதிரி கேமராவை தூக்கிட்டு பின்னாடி போனீங்கல்ல. காரி முகத்தில் உமிழ்வதை போல உமிழ்ந்திருக்கிறாரே. முகத்தில் எச்சில் நீர் உமிழ்ந்தால் கூட துடைத்துக் கொள்ள முடியும். ஆனால் அதை விட கேவலமான ஒரு நிலைக்கு உங்களை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறார். உங்களுடைய எதிர்ப்பு போதுமானதாக இல்லை. இனிமேல் annamalai குறித்து நாங்கள் செய்தியை வெளியிட மாட்டோம் என்று நீங்கள் சூளுரைக்க முடியுமா? அதை செய்வார்களா ஊடகங்கள்?
இந்த செய்தி ஊடகங்கள்லாம் வந்து ஒரு பொருளாதார விஷயத்துல இருக்காங்க, அது வந்து பெரிய நிறுவனங்களாக இருக்காங்க, பெரிய முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. அப்படின்ற பட்சத்தில் வந்து செய்தியாளர்களுக்கு நெருக்கடி இருக்கிறதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக தந்தி டிவி பத்திரிகையாளர்கள் அவர் வந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். annamalai கிட்ட வந்து செந்தில் பாலாஜி சகோதரர் குறித்து கேள்வி கேட்ட பிறகு அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதையும் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு ஒரு பெண் பத்திரிகையாளர் வந்து அவர்கிட்டையும் தகாத முறையில் நடந்துக்கிட்டார் அப்படின்றத செய்தியை நம்ம பார்க்கிறோம். முன்னாடி வந்து பேசுங்க, மூஞ்சியை காட்டுங்கன்னு ஒரு பெண் பத்திரிகையாளர் சொன்னது, அதையும் மிகப்பெரிய கண்டனங்கள் எழுந்ததோட சரி. ஆனால் அதற்கு பின்னாக என்ன நடந்துச்சு அப்படின்றது நமக்கு தெரியறதில்லை. இப்பயும் மீண்டும் ஒரு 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 ஊடகத்தினுடைய செய்தி பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ஒரு கார்த்திகை செல்வன் போன்ற ஒரு மூத்த பத்திரிகையாளரை விமர்சனம் செய்திருக்காரு. இதற்கும் வந்து பெரிய கண்டனங்கள் எழுதுறது இல்லை, அதாவது மிகப்பெரிய அளவுக்கு வரல அப்படின்றதையும் பார்க்கிறோம். அப்போ இது போல எப்படி எடுத்துக்க கண்ட்ரோல் பண்றாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஊடகங்களை கண்ட்ரோல் பண்ண பாஜக முயற்சி செய்கிறதான்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல
சார்? கார்த்திகை செல்வன் என்கின்ற தனி மனிதர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதலா? கார்த்திகை செல்வன் என்ற தன்னுடைய சுயலாபத்துக்காக போய் அந்த இன்டர்வியூ எடுத்திருக்காரா? அவர் ஒரு சேனலுக்காக பணியாற்றுறார். அந்த சேனலினுடைய பிரதிநிதியாக, தலைமை செய்தியாளராக போய் அந்த நேர்காணலை எடுக்கிறார். இப்ப கார்த்திகை செல்வன் மீது ஒரு வன்மம், ஒரு விஷமத்தனமான செய்தி, ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தை பிரயோகிக்கப்படுகிறது என்று சொன்னால் கார்த்திகை செல்வன் என்கிற இண்டிவிஜுவல் அல்ல, நிறுவனம், ஒரு இன்ஸ்டிடியூஷன். பத்திரிகையாளர்கள் என்பது ஒரு இன்ஸ்டிடியூஷன். அவர்கள் ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் சார். அவங்க அவங்க இல்லை என்று சொன்னால் ஜனநாயகம் இல்லை. அந்த இடத்தில் கொண்டு வந்து அவர்களை வைத்திருக்கிறோம், அவர்களை இழிவுபடுத்துகிறார்கள். நீங்க நல்லா சொன்னீங்க, ரொம்ப அருமையா சொன்னீங்க. பத்திரிகையாளர்களுக்கு தொடர்ந்து எந்த வகையிலெல்லாம் நெருக்கடி தரப்பட்டிருக்கிறதுன்னு. நெருக்கடியாவது தமிழ்நாடு என்பதால் கொடுக்கிறார்கள். வேறு மாநிலமாக இருந்திருந்தால், ஹிந்தி பேசுகிற வட மாநிலமாக இருந்தா கொலை பண்ணிருப்பாங்க. கௌரி லங்கேஷ் என்ன செஞ்சாங்க பார்த்தோமா இல்லையா? இன்னொன்று, இங்கேயாவது பேசிட்டு கடந்து போக முடிகிறது. சித்திக் கப்பானை என்ன செய்தார்கள்? செய்தி சேகரிக்க சென்றதற்காக ஆண்டு கணக்கில் சிறை வைத்தார்களா இல்லையா? இதெல்லாம் வேற மாநிலத்துல சாத்தியம். இங்கே திராவிட மாடல் ஆட்சி இருக்கிற காரணத்தால், திராவிட இயக்கத்தினுடைய வேர்கள் ஊன்றி போயிருக்கிற காரணத்தால் இங்க அதை செய்ய முடியல. இல்லைன்னா பத்திரிகையாளர்களுக்கு இங்கேயும் அதே நிலைமைதான். நீங்க சொன்னீங்கல்ல, நிறுவனங்கள் எல்லாம் இதில் பின்னால் இருக்கிறார்கள், பத்திரிகையாளர்கள் இடைப்பட்ட நேரத்தில் மாட்டிக்கொண்டு சிக்கி சின்ன பின்னமாக. உண்மையிலேயே நிலைமை அதுதான் சார். அறம் சார்ந்து இயங்க வேண்டும் என்று பத்திரிகையாளர்கள் நினைக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் உண்மை முகத்தை தோலுரித்து மக்களுக்கு செய்தியாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இந்த கார்பரேட் நிறுவனங்களின் கையில் இந்த ஊடகங்கள் சிக்கி இருக்கிறது. அந்த கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாம் இப்போது மோடி இடத்திலே கொட்டி கிடக்கிற அதிகாரத்துக்கு மயங்கி கிடக்கிறார்கள் அல்லது அஞ்சி இருக்கிறார்கள். இப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நீங்க ஒரு ஊடகவியலாளர் ஒரு கேள்வியை கேட்பது என்பது மரபு. யாரிடத்திலும் கேட்கப்படாத கேள்விகளா? கலைஞரிடத்துல கேட்கப்படாத கேள்வியா? மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இடத்துல கேட்கப்படாத கேள்வியா? ஏன் அம்மையார் ஜெயலலிதா இடத்துல கேட்கப்படாத கேள்வியா? கேட்டிருக்கிறாங்கல்ல. அம்மையார் ஜெயலலிதா நடவடிக்கையை கொஞ்சம் வேகமாக எடுப்பார். அதனால் அவரிடத்துல கேள்வி கேட்பதற்கு கொஞ்சம் அச்சப்படுவார்கள். கலைஞர் என்று சொன்னால் அவர்களுக்கு சர்க்கரை பொங்கல் போல. ஏனென்றால் எந்த நடவடிக்கையும் இருக்காது. அவர் ஒரு முழு ஜனநாயகவாதி. அதனால் எந்த கேள்வி வேண்டுமானாலும் கேட்கலாம் என்று சொல்லி அருவருக்கத்தக்க கேள்விகளை எல்லாம் கூட கலைஞருடைய முன்னால் கொண்டு போய் மைக்கை நீட்டி கேட்டிருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு அப்படி சூழல் இருக்கிறதா? நீங்க முதலமைச்சர் இடத்துல என்ன கேள்வி எல்லாம் கேட்கிறீங்க? முதலமைச்சர் எங்காவது வேகப்படுகிறாரா?
உதயநிதி ஸ்டாலினை டார்கெட் பண்ணி எவ்வளவு கேள்விகள் கேட்கிறீங்க? அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை எங்காவது வேகப்பட்டிருக்கிறாரா? அண்ணன் திருமாவளவன் கிட்ட நீங்க எத்தனை கேள்விகள் கேட்கிறீங்க? அருவருக்கத்தக்க கேள்விகள் எல்லாம் கேட்கறீங்க. எங்கேயாவது கோவப்பட்டிருக்கிறாரா? எங்காவது ஒரு இடத்தில் அழுத்தம் தந்திருக்கிறாரா? எங்கேயாவது ஒரு இடத்தில் அந்த தொண்டர்கள் அத்துமீறி இருக்கிறார்களா? தொண்டர்கள் அத்துமீறினால் கூட அவர்களை கட்டுப்படுத்துகிற தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் நாம் பார்த்திருக்கிறோம். எதுவும் செய்யக்கூடாது, பத்திரிகையாளர்கள் அவர்கள் உரிமையை செய்கிறார்கள்னு சொன்னதைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா பாரதிய ஜனதா கட்சியில் இப்போது ஒரு மலிவான அரசியல் தமிழ்நாட்டுக்குள் நிலவி கொண்டிருக்கிறது. அது என்னன்னு கேட்டா பத்திரிகையாளர்களை மிரட்டுவது, ஊடகவியலாளர்களை மிரட்டுவது. இதுல என்ன கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்கன்னா கேள்வியே கேட்க முடியாத ஒரு நிலைமை. கேள்வி கேட்கலன்னா எதுக்கு சார் பத்திரிகையாளர்? எதுக்கு ஊடகங்களுக்கு முன்னாடி வர்றீங்க? ஓட்டம் பிடிக்க வேண்டியதானே நீங்க. மோடி ஓடுறாரா இல்லையா? பத்திரிகையாளர்களை சந்திக்காம ஓட்டம் பிடிக்கிறார்ல. எந்த பத்திரிகையாளர் என்னைக்கு அவர் சந்திச்சிருக்கிறாரு? என்னைக்குமே அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்ததில்லை. ஊடகங்களை கண்டு அஞ்சி நடுங்கி ஓடக்கூடிய ஒருவராக இன்றைக்கு அந்த பிரதமர் இருக்கிறார். அதே பாணியை நீங்களும் கையாளுங்க. ஏன் பெருமைக்காக எல்லா ஏர்போர்ட்லயும் வந்து இறங்கணும்னா பத்திரிகையாளர்கள் அண்ணா சொல்லுங்கண்ணா, எதற்காக உங்களுக்கு இந்த நடிப்பு? எதற்காக உங்களுக்கு இந்த நாடகம்? நீங்க உண்மையிலேயே மாண்பு குறையாத மனிதராக இருந்தால் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் உங்களிடத்திலிருந்து வெளிப்படாது சார். ஒண்ணு மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அடிப்படையிலேயே தன்னுடைய அடிமனதில் இந்த அருவருக்கத்தக்க செயல்கள் எல்லாம் கப்பி போகாமல் இருந்தால் ஒழிய நீங்கள் இந்த மாதிரியான வார்த்தைகளை பிரயோகிக்க முடியாது. பல இலக்கிய செல்வர்களை பார்த்த நாடு இந்த நாடு, நயம்பட பேசுகிற தலைவர்களை பார்த்த நாடு இந்த நாடு, நாகரிகத்தை கையாண்டிருக்கிற தலைவர்களை பார்த்த நாடு இந்த நாடு. வலம்புரி ஜான் என்று ஒருவர் பேசுவார், அவர் இன்றைக்கும் பேசினால் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். காளிமுத்து பேசினால் இன்றைக்கும் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களெல்லாம் பேசி வார்க்கப்பட்ட அரசியல் சார் இங்க அரசியல். கலைஞர் பேசினால் இப்படியெல்லாம் பேச முடியுமா என்று பார்ப்பவர்கள் வியந்து போய் நின்ற காலமெல்லாம் உண்டு. வைகோ மேடை ஏறி பேசினால் இப்படியெல்லாம் பேச முடியுமா என்று கீழ் நின்று ஆச்சரியமாக பார்த்தவர்கள் விடிய விடிய கொட்டுகிற மலைத்துளியில் நின்றவர்கள் எல்லாம் உண்டு. ஆனால் திருமாவளவன் போன்ற தலைவர்கள் எல்லாம் பேசினால் இவ்வளவு அறிவார்ந்த தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்களா என்று சிந்தித்த காலமெல்லாம் உண்டு. இப்போதும் இருக்கிறது அந்த அரசியல் நாகரிகம். ஆனால் நீங்கள் எதை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? அருவருக்கத்தக்க வார்த்தைகளை பேசுகிறீர்கள். அதை குறித்து கேள்வி எழுப்பினால் பத்திரிகையாளர்களை பந்தாடுவது, பத்திரிகையாளர்களை அச்சுறுத்துவது, பத்திரிகையாளர்களுக்கு ஒரு நெருக்கடி நிலையை கொடுப்பது. இதன் மூலமாக நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ஹிட்லர் அன்னைக்கு சொன்னதை இன்னைக்கு நீங்க செய்றீங்க. ஹிட்லர் தான் சொன்னான், I am the mighty ஸ்டேட்னு சொன்னான். அதை இன்னைக்கு நீங்க செஞ்சிருக்கிறீங்க. மைட்டி ஸ்டேட் என்றால் என்ன அர்த்தம்? நான் தான் எல்லாமே, என்னை எதிர்த்து கேட்கவே முடியாது. பத்திரிகையாளர்களை எப்படிதான் சார் அச்சுறுத்தினா ஹிட்லர்? வரலாற்றுல படிக்கிறோமா இல்லையா? பத்திரிகையாளர்கள் செய்தியே வெளியிட முடியாத நிலைமையை உருவாக்கி வைத்திருந்தான் ஹிட்லர். இன்றைக்கு நீங்க அந்த நிலைமையை தான் உருவாக்கி, ஆனா ஹிட்லரோட ஒரு படி மேல போயிட்டீங்க. ஹிட்லர் இந்த அளவுக்கு அருவருப்பா யாரையும் பேசல, தரம் தாழ்ந்து பேசல, ஒடுக்கினான், அடக்கினான். அதுக்குத்தான் திருவள்ளுவர் சொன்னான், தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? நீ சுட்டுட்டா கூட ஆறிடும் சார். வார்த்தைகளில் பேசுவது நின்று நிலைத்து விடும். ஒரு கார்த்திகை செல்வன் என்கின்ற பத்திரிகையாளரை பார்த்து நீ இன்றைக்கு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறாயே. நான் கார்த்திகை செல்வன் என்கின்ற தனி மனிதன் குறித்து சொல்லவில்லை, அவரை குறித்து மட்டும் பேசியதாக நான் கருதவில்லை. பத்திரிகையாளர்கள் எல்லாம் இப்படித்தான் இயங்குகிறார்கள் என்கின்ற மனநிலை பத்திரிகையாளர்களுக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங்கை உண்டாக்காதா சார்?
எல்லோரும் ஒரு லட்சிய நோக்கத்துக்காக தான் ஒரு பணியை மேற்கொள்றாங்க. நீங்க பத்திரிகையாளரா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சிய தாகம் இருக்கு, அதற்காக நீங்க பத்திரிகையாளரா இருக்கிறீங்க. நான் ஊடகத்தில் தொடர்ந்து பேசுகிறேன் என்று சொன்னால் அண்ணா, பெரியார், திராவிட இயக்கம், கலைஞர் இது குறித்து பேசியாக வேண்டிய கடமைப்பாடு எனக்கு இருக்கிறது. இது ஒரு லட்சிய தாகம், அதற்காக நாங்கள் பேசுகிறோம். இப்படித்தானே பத்திரிகையாளர் பணியை மேற்கொள்வதற்கு வந்திருப்பார்கள். அவர்களை கொச்சைப்படுத்துகிறீர்களே, இழிவுபடுத்துகிறீர்களே, அவர்கள் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் பேசி அவர்களை காயப்படுத்துகிறீர்களே, இதற்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா? annamalai இதெல்லாம் பேசி எதை வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகலாம் என்கின்ற திமிர் annamalaiக்கு வந்திருக்கிறதா? இதற்கெல்லாம் காரணம் அதீத ஜனநாயகம் தான். இதே வேறு ஒரு மாநிலத்தில் பேசியிருந்தால் annamalaiயை கைது செய்து சிறையில போட்டிருப்பாங்க. இந்த அரசு ஜனநாயக மாண்புடைய அரசாக இருக்கிறது. அதனால் அதையெல்லாம் முதலமைச்சர் கடந்து செல்கிறார். ஆனால் பத்திரிகையாளர்கள் இந்த விஷயத்தில் தங்களுடைய எதிர்ப்பை முழுமையாக பதிவு செய்தாக வேண்டும். இன்னொரு பக்கமும் ஜனநாயக ரீதியாக இயங்குகிற எல்லா அமைப்புகளும் இதற்கு கண்டனம் தெரிவிக்கணும். இதற்கு கண்டனம் தெரிவிப்பது மட்டுமல்ல, annamalaiக்கு எதிராக இப்ப முதல்ல இந்த எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டியது கொங்கு மக்கள் தான். கொங்கு மக்கள் வாய்மூடி அமைதியாக இருந்தால் உண்மையிலேயே உங்க ஊர்ல இப்படித்தான் பேசுறாங்கன்னு தமிழ்நாட்டுல நாங்க புரிஞ்சுக்குவோம். நாங்க இது வரைக்கும் நீங்க மாண்போடு பேசுகிறீர்கள்னு நினைச்சிருந்தோம்ல, உங்களுடைய மொழிதான், உங்களுடைய பேச்சு வழக்குத்தான் உயர்ந்த பேச்சு வழக்கு தமிழ்நாட்டிலேயே என்று நாங்கள் இதுவரை மனசில் நினைச்சிருந்தோம்ல, அந்த எண்ணத்துல மண்ணள்ளி போட்டிருக்கிறார் annamalai. நீங்க எதிர்வினை ஆற்றவில்லை என்று சொன்னால் உண்மையிலேயே அவர் சொல்லியது சரிதான், இப்படித்தான் உங்க ஊர்ல நீங்க பேசுறீங்கன்னு உண்மையாகி போகும். இப்ப பதில் சொல்ல வேண்டியது, முதலில் பதில் சொல்ல வேண்டியது கொங்கு மக்கள் தான்.
பிஜேபி ஆட்சி பொறுப்புக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரியான பேச்சுக்களை வந்து பேச தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக எஸ் வி சேகர்ல இருந்து எச் ராஜா போன்ற நபர்கள் இருந்து இப்போ annamalai எடுத்துக்கலாம். இப்போ annamalaiயும் பேச தொடங்குவது அந்த அரசியல் தான். அந்த அரசியல் பேசினாதான் இப்போ க கனிமொழி அவர்கள் சொல்வது போல தரம் தாழ்ந்த ஒரு அரசியலை பேச தொடங்கியிருக்காரு annamalai அப்படின்னு அவங்க விமர்சனம் பண்றாங்க. அப்போ அந்த தரம் தாழ்ந்த அரசியலை இங்க தமிழ்நாட்டில் பேசினாதான் பாஜக லைம்லைட்ல வரும், பாஜக பேசு பொருளாகும் என்கிற காரணத்தோடு தான், உள்நோக்கத்தோடு தான் பேசுறாங்களான்ற ஒரு கேள்வியும் இருக்கு, அச்சமும் இருக்கு. அது நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
ஹெச் ராஜா ஏன் தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக அறிவிக்கப்படல? அறிவிக்கப்பட்டிருக்கணுமா இல்லையா? இல கணேசன் இருந்த பொறுப்பு, பொன் ராதாகிருஷ்ணன் இருந்த பொறுப்பு, தமிழிசை சவுந்தரராஜன் இருந்த பொறுப்பு, எல் முருகன் அவர்கள் இருந்த பொறுப்பு. ஹெச் ராஜாவை விட ஆர் எஸ் எஸ்க்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு விசுவாசமானவர்கள் யாராவது இருக்க முடியுமா? அந்த கட்சியோட பிரபகண்டாவை பேசியவர்கள் யாராவது இருக்க முடியுமா? ஏன் அவர் அறிவிக்கல? இது போன்ற பேச்சுக்களால் தான். மக்கள் மனங்களை கவருகிற வகையில் அவரால் பேசவே முடியாது. மாறாக அவர் பேசினால் எதிரில் இருப்பவர்கள், நான் உதாரணத்துக்காக சொல்றேன், அதுக்காக ஹெச் ராஜாவை செருப்பால் அடிக்கணும்னு நான் சொல்லல, எதிரில் இருப்பவர்கள் காலணியை கலட்டி வீசுகிற அளவிற்கு அருவருக்கத்தக்க விதத்தில் அவர் பேசுவார். நான் உதாரணத்துக்கு தான் சொல்றேன், மீண்டும் சொல்றேன். உடனே ஐயோ பஷீர் சொல்லிட்டாரு காலனியை வீச சொல்லின்னு சொல்லக்கூடாது. உதாரணமாக சில சிலருக்கு உணர்வுகள் வரும் அல்லவா, சிலரை பார்த்தா ஓங்கி நாலு வெளுக்கலாம் போல தோணும். அது போன்ற ஒரு உணர்வு பேச்சிலிருந்து எழும். சார், உங்களுக்கு நாவன்மை இருக்குல்ல, நாவினால் விளக்கேற்ற முடியும்னு இந்த மண்ணில் அண்ணா நிரூபிச்சுட்டு போயிருக்கிறார் சார்.
பேசி பேசி வளர்ந்த நாடு, பேசி பேசி கொள்கைகளை வளர்த்த நாடு இந்த நாடு. வேற எந்த நாட்டுக்கும் அந்த பெருமை இல்லை. அதனால அதுதான் தமிழ்ல ஒரு வழக்கு சொல்லுவாங்க, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மொழி, மொழி வன்மை, அந்த மொழிக்கான ஆளுமை இந்த நாட்டில் தான் இருக்கு. தமிழ் மொழியை தவிர வேற எந்த மொழிக்கும் இல்லை. நீங்க உதாரணமா செக் பண்ணி பாருங்களேன், சாரி சொன்ன சொன்னா சொல்லிடுவாங்க. நூறு சாரி உங்ககிட்ட பத்திரிகையாளர் பாலாஜி இடத்துல நூறு சாரி vallam basheer கேட்பாரு. ஒரே ஒரு தடவை மன்னிச்சிருங்கன்னு சொல்ல சொல்லுங்க, சுயமரியாதை சுற்றும் கேட்க மாட்டாங்க. இந்த மொழியினுடைய வன்மை அப்படி. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். அப்போ இந்த மொழியை எப்படியெல்லாம் கையாள வேண்டும், எத்தகைய மாண்புக்குரிய மொழி, அந்த மொழியை தவறாக கையாளுகிற பணியை மட்டும்தான் ஹெச் ராஜா செஞ்சாரு. ஹெச் ராஜாவினுடைய அரசியல் பிரவேசம் தான் தமிழ்நாட்டில் முதல் முதலில் அருவருக்கத்தக்க மொழிக்கு அகரம் தீட்டியது. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய குடும்பம் குறித்து பேசுவார். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய குடும்பம் குறித்து பேசுவார். அவர் எப்போதுமே பெண்கள் பற்றி தான் பேசுவார். அவர் ஆண்களை பத்தி பேசவே மாட்டார். தாய்மார்களை, மகளிரை கொச்சைப்படுத்தி பேசுவதுதான் அவருடைய பிரதானமான பணி. இப்ப அதையே ஒருபடி மேல போய் ஹெச் ராஜாவினுடைய two point O, H Raja two point ஓன்னு நீங்க இப்ப annamalaiயை வச்சுக்கலாம். அந்த நிலைமைக்கு இப்ப annamalai வந்திருக்கிறார். அருவருக்கத்தக்க மொழியை பேசுவது. ஆனா ஒண்ணு annamalai ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், வேகமா பேசினாரு ஹெச் ராஜா. ஹைகோர்ட்டாவது வேற ஒன்னாவதுன்னு கேட்டாரு. கேட்டாரா இல்லையா? நம்ம நீதிமன்றத்தினுடைய மாண்பு கருதி அதை சொல்லல. ஆனா போய் என்ன சொன்னாரு? ஐயா நான் சொல்லலைங்க ஐயா, டப்பிங் போட்டாங்க ஐயா, நான் பேசின வார்த்தைக்குன்னு நெடுஞ்சாங்கடியா உளுந்து சாவக்கர் மாதிரி மன்னிப்பு கேட்டாரு. annamalai இப்ப நெடுஞ்சாங்கடியா உழுற காலம் வந்துரும் பாருங்க. நீங்க வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஜனநாயகம் நிச்சயம் வென்றே தீரும், சர்வாதிகாரம் ஒருபோதும் வெல்லாது. ஏனென்று சொன்னால் ஜனநாயகத்தை அடிப்படை கட்டமைப்பாக கொண்டிருக்கிற துணை கண்டம் இந்தியா. நான் அதை முழுமையாக நம்புகிறேன். அதனால் தான் அவ்வப்போது நம்பிக்கை ஒளிக்கீற்று பிறப்பதை போல தீர்ப்புகள் நீதிமன்றத்தின் மூலமாக வருகிறது. அவ்வப்போது ஜனநாயகம் உயிர்ப்போடு இருக்கிறது என்கின்ற நம்பிக்கை சில சம்பவங்களில் நடக்கிறது. அதனால் நிச்சயமாக ஜனநாயகம் வெல்லும். annamalai நிச்சயமாக அந்த ஜனநாயகத்துக்கு முன்பால் தன்னுடைய அருவருப்பான அரசியலை வைத்துக் கொண்டு மண்டியிடுவார். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய துணை கண்டத்தில் நடக்கும். நீங்க வேணா பாருங்க. இப்ப என்ன நிலைமைன்னு சொன்னா, நீங்க கவனத்தை ஈர்க்கிறதல்ல, அதெல்லாம் ஒரு காலம். ஹெச் ராஜா பேசிய காலமெல்லாம் செய்திகள் வெளியில வராது. சமூக வலைதளத்தினுடைய தாக்கம் அவ்வளவு இல்லை. சமூக வலைதளம் இந்த அளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடையல. ரெண்டாயிரத்தி நாலுல பேசினாரு தஞ்சாவூர்ல ஒரு கூட்டத்துல, எனக்கு நல்லா நினைவு இருக்கு ஹெச் ராஜா பேசியது. இனிமே இந்துக்களுக்கு எதிராக எவனாவது பேசினா தலை இல்லாம முண்டமா அலைவான்னு சொன்னாரு ஹெச் ராஜா. அப்படி பேசிய காலமெல்லாம் உண்டு. இப்ப பேச சொல்லுங்க ஹெச் ராஜாவை, குண்டாசுல ஜெயிலுக்கு போயிடுவாரு. இப்ப பேச முடியுமா? அவர் பேசிய அடுத்த நொடி உலகம் முழுக்கும் அந்த செய்தி போய் சேரும். தகவல் தொழில்நுட்பம் அந்த அளவுக்கு இப்போது பரிணாம வளர்ச்சி, சமூக வலைதளம் தான் இப்போது முக்கியமான ஊடகமாக இருக்கிற காலகட்டம். எனவே இந்த காலகட்டத்தில் annamalai பேசுகிறார். annamalai அதையும் உணர்ந்துக்கணும். நம்ம ஹெச் ராஜா மாதிரி பெரிய சண்டியர் மாதிரி பேசிடலாம்னு நினைக்க கூடாது. ஹெச் ராஜாவுக்கு பின்புலமாக இருந்த அந்த நூல் உனக்கு இல்லை என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும்.
நீ போயிட்டன்னா உன்னை பெயில்ல எடுக்க ஆள் கிடையாதுங்கிறத நீ உணர்ந்துக்கணும். ஏன்னா உன்னுடைய பின்புலம் அப்படியான பின்புலம். நீ சொல்லலாம், நான் போலீஸா இருந்து பத்தாயிரம் கேஸ் போட்டேன்னு கதை விடலாம், பொய் பேசலாம் மேடைக்கு மேடை. ஆனால் உண்மை என்பது என்ன என்பதை நாட்டு மக்கள் அறிவார்கள். அண்ணாமலையினுடைய முடிவுரைக்கான காலகட்டம் நெருங்கிவிட்டது. அண்ணாமலைக்கு முடிவுரை எழுதுவதற்கு, அண்ணாமலையை விரட்டி அடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே அரசியல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மேலும் மேலும் வலு சேர்க்கிற வகையில் வாயில சனிம்பாங்கல்ல, அது அண்ணாமலைக்கு இப்ப வந்திருக்கு. அதை அதை நோக்கி annamalai நகர்ந்து கொண்டிருக்கிறார்.
நன்றி. நிறைய விஷயங்களை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.